Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் டேஸ்ட்டான மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே நாலு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மாதிரி எல்லாமே ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அளவு அளவில் செஞ்ச பிரியாணி இது வந்து என் மகளுக்கு கற்றுக் கொடுக்குறக்காக நான் வந்து இப்போது இதை செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஏன்னா நாலு டம்ளர் அரிசி நான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நானூறு கிராம் அளவுக்கு நான் வந்து மட்டன் போட்டிருக்கிறேன். மட்டன் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ போடலாம். இது வந்து கொஞ்சம் கம்மி தான். அரிசி பார்க்குற போது இது கம்மி தான், இருந்தாலும் போதும் நமக்கு. ஒரு டம்ளர் அரிசிக்கு நூறு கிராம் அளவுக்கு மட்டனுங்கிற கணக்கில் நாலு டம்ளருக்கு நானூறு கிராம் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நாலு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு வாரமாக எங்கள் வீட்டில் வந்து ஒழுங்கான சமையல் கிடையாது. ஏன்னா கேக்கு ஆர்டர்ஸ் நிறைய வந்ததுனால அதில் உட்காந்தாச்சு வேலை செய்யறதுக்கு. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நல்லா செஞ்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து நைட்டில் பிரியாணி செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாலு மீடியம் சைஸ் தக்காளி. இப்போது தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி நிறச்சி கொத்தமல்லியும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி புதினாவையும் நல்லா வதக்கிக்கலாம் போட்டு இது கூட வந்து அடுத்தது நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து நாலு பச்சை மிளகாயை தான் போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் போடல. அடுத்தது காஷ்மீரி சில்லி வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன், அதை நம்ம கொஞ்சம் கலருக்காக சேர்த்துருக்குறோம். அப்புறம் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, இது நம்ம வீட்டு மசாலா. இது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு சரியாக இருக்கும். அப்போ நான் வந்து நாலு டம்ளருக்கு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்போ வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது உப்பு, அதே மாதிரி உப்பும் நாலு டீஸ்பூன் போட்டால் அதுவும் சரியாக இருக்கும். இப்போ உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அரிசியை அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசியை வந்து அரை மணி நேரமாக நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தயிர் நாலு டீ நாலு டேபிள் ஸ்பூன் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிரும் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். நமக்கு சக்க சக்கையாக இருக்காது, நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்துடும். அரிசி பார்த்திங்கன்னா நாலு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற அளவில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அளந்து வச்சுருக்கிறேன். அப்போ அந்த தண்ணி அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. ஆறு டம்ளர் தண்ணியும் நம்ம ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு குக்கரை மூடிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து மட்டனை தனியாக வேக வச்சு இந்த பிரியாணிக்குள்ளே செய்கிறத விட இந்த கிரேவிலேயே நமக்கு மட்டன் வெந்து இப்படி செய்கிற பிரியாணியில் பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் இருக்க மட்டனை சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூணு விசில் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா பூ மாதிரி வெந்திருக்குது. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், மட்டன் வந்து அமுத்துனா நல்லா பிஞ்சு போகுது. இதில் வந்து நம்ம அரிசியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரை எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நெய் நெய் வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், நம்ம வந்து டீஸ்பூனில் சேர்த்தோன்னா நாலு டீஸ்பூன் சேர்க்கலாம். இப்போ அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சாச்சு. இப்போது நல்லா கொதித்து அரிசி மேலே தெரியும் பாருங்கள், அந்த அளவுக்கு வரும்போது நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு விசில் விடலாம். ஹையில் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு விசில் விடலாம். இல்லை அப்படின்னா நம்ம சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக பிரியாணி வரும். இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரில் செய்கிற போது அடியில் லேசாக ஒட்டி பிடிச்ச மாதிரி வரும். அலுமினிய குக்கர் மாதிரி ஒட்டாமல் வர்றது கிடையாது. எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து லேசாக கரிஞ்சு போகிறதில்ல, ஆனால் லைட்டாக ப்ரௌன் அங்கே தெரியுது பாருங்கள் அந்த அளவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா குக்கரை திறக்கும் போது கொஞ்சம் மேலே தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தது. அது வந்து நம்ம கிண்டி விட்டால் நமக்கு சரியாயிடும். இது பார்த்திங்கன்னா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி, அதே சமயம் உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க இப்போ தான் சமையல் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது சூப்பர் ரெசிபி. கொஞ்சமாக நூறு கிராம் அளவுக்கு நம்ம கறியை வச்சு ஒரு டம்ளர் பிரியாணி செய்கிறதுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், அவங்களுக்கு சரியாக இருக்கும். இது பாருங்கள் எப்படி பசவாக இருக்குதுன்ட்டு. நல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு ஊட்டுறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், வயசானவங்க சாப்பிட்றக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான ஒரு பிரியாணி, குழஞ்சும் போகாமல் அதே சமயம் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு தட்டில் போட்டாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.